அனைவருக்கும் வணக்கம். tnpscக்கு தேவையான அனைத்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பொது அறிவிலிருந்து பார்க்கலாம்.
வெற்றியின் நகரமான பதேப்பூர் சிக்ரி யாரால் கட்டப்பட்டது? Answer D Jahangir. Alauddin கில்ஜியை பற்றி பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? இவர் ஜமீன்தாரி முறையை ஒழித்தார். வீரர்களுக்கு சம்பளம் பணமாக கொடுக்கப்பட்டது. நில வருவாய் உற்பத்தியில் பாதி அளவு என நிர்ணயிக்கப்பட்டது. Answer C. Biba என்றால் எதை குறிக்கிறது? இஸ்லாமிய நெசவாளர். Answer C. இந்தியாவில் யூனியன் பிரதேசங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஜனநாயகம் என்பது ஒரு அரசாங்க முறை. இதில் மக்கள் அனைவரும் பங்கு பெறுகின்றனர் என கூறியவர் யார்? Answer B Jeele. இயற்பியல் அல்லது வேதியியல் முறையினால் மேலும் பிரிக்க முடியாத பொருள் தனிமம் என கூறியவர் யார்? Answer D Charles. அடுத்து பொறுத்துக. சில்வர் செம்பழுப்பு, குளோரின் சாம்பல் நிறம், புரோமின் கருப்பு, கார்பன் பசுமை கலந்த மஞ்சள். Answer B. கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை சரியானவை? போர்ச்சுகீசியர்களின் வீழ்ச்சிக்கான காரணங்கள். போர்ச்சுகீசியர்கள் வலுக்கட்டாயமாக மதமாற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு ஏராளமான இந்தியர்களை கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றினார். முஸ்லிம்களுக்கு எதிரான கொள்கையை பகைமையை ஏற்படுத்தியது. விஜயநகர பேரரசு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற தலைக்கோட்டை போருக்கு பின் வீழ்ச்சியுறத் தொடங்கியது. இது போர்ச்சுகீசியர்களின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. ஆன்சர் டி அனைத்தும் சரி. தாவரம் மற்றும் விலங்குகளின் உடல் செல்கள் என்ன வகையான செல் பிரிதல் நடைபெறுகிறது? ஆன்சர் டி மொட்டு அரும்புதல். கீழ்கண்டவற்றுள் எந்த நோய் ஈக்கள் மூலம் பரவுவது இல்லை? Answer A diphtheria. முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீர்ம நிலையில் காணப்படும் தனிமங்கள் எவை? ஆன்சர் டி சீசியம், காலியம். பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்க. புதிய மாநிலங்கள் உருவாகும் போது எல்லைகள், பெயர், பரப்பளவு மாற்றம் பெறும். ஆர்டிகல் மூன்று. பதவி பட்டங்கள் ஒழிப்பு ஆர்டிகல் பதினெட்டு. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கான பாதுகாப்பு ஆர்டிகல் இருபத்தி ரெண்டு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் ஆர்டிகல் பதினாலு. ஆன்சர் டி இது மட்டும் தவறு. செல் சுவாசம் மைட்டோகாண்ட்ரியா. புரத உற்பத்தி ரிபோசோம். செல் பிளவு சென்ட்ரோசோம். செல் சுரத்தல் டிக்டியோசோம். Answer D.
இந்தியாவில் வாக்காளர் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. மாநில ஆளுநர் மத்திய அரசால் நியமிக்கப்படும் முறை எந்த அரசியல் அமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? Answer C Canada. பின்வருவனவற்றுள் பொருந்தாதது எது? ஆன்சர் பி முட்டைகள் மற்றும் கோழி, இது வந்து வெண்மை புரட்சி, இது மட்டும் பொருந்தாது. பின்வரும் எது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு பொருந்தாதுன்னா இவை அனைத்தும். விளம்பரங்களில் பயன்படும் ஒளிரும் குழல் விளக்குகளில் பயன்படும் வாயு எதுனா ஆன்சர் பி நியான். முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை பாரன்ஹீட் அளவாக மாற்றுக. ஆன்சர் டி தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி எஃப். உணவுப் பொருட்களை குளிரூட்டுதல் முறையில் பாதுகாப்பதன் காரணம்? ஆன்சர் ஏ பாக்டீரியாக்கள் செயலற்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றன. கனிகள் பழுத்தலை தூண்டும் ஹார்மோன்? Answer C ethylene. தவறான இணையை காண்க. உலகின் மிகப்பெரிய மின்சாரம் உற்பத்தி செய்யும் இடம் மூன்று ஆழ் பள்ளத்தாக்கு அணை, சீனா. உலகின் அதிக அளவு சூரிய ஆற்றல் ஜெர்மனி. விசைப்பொறி உருளை என்பது சோலார் எனர்ஜி. யுரேனியம் என்பது எரிபொருள் கனிமமாகும். ஆன்சர் சி இது மட்டும் தவறு, மீதி மூன்றும் சரி. மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் பற்றி குறிப்பிடும் ஆர்டிக்கல்? ஆர்டிக்கல் நூற்றி எண்பத்தி எட்டு. விஜயநகர பேரரசின் வருவாய்த்துறை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா அதவணம். Answer D. மின் முலாம் பூசப்பட வேண்டிய பொருள் டேஸ் மின்வாயாக செயல்படுகிறது. ஆன்சர் பி எதிர். தேசிய சமூக பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. இதய தமனிகளின் அடைப்பு ஏற்படாமல் பெண்களை பாதுகாக்கும் ஹார்மோன் எதுனா ஈஸ்ட்ரோஜன். Answer D. இந்தியாவில் முக்கியமான எண்ணெய் வயல்களில் உள்ள மாநிலம் எதுனா ஆன்சர் ஏ அசாம். வெப்பம் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எவ்வித பருப்பொருள் ஊடகமும் இன்றி பரவும் முறைக்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் சி வெப்ப கதிர்வீசல். அடுத்து பொறுத்துக. பொருண்மை அழியா விதி லாவாய்சியர், மாறா விகித விதி ப்ரௌஸ்ட், தலைகீழ் விகித விதி ரிச்டர், பெருக்கல் விகித விதி ஜான் டால்டன். Answer B. பொருந்தாதது எது? ஆன்சர் டி ஜவஹர்லால் தேசிய நகர்ப்புற புனரமைப்பு திட்டம், இது மட்டும் பொருந்தாது. புதுப்பிக்கக்கூடிய வள ஆதாரங்களுள் மிகவும் வளர்ச்சியடைந்த வளம்? ஆன்சர் ஏ நீர்மின் சக்தி. இந்தியாவில் மிக குறுகிய காலம் பதவி வகித்த குடியரசுத் தலைவர் யார்? Answer C Zakir Hussain. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் இரண்டாம் பானிபட் போரில் போரிட்ட முகலாய பேரரசர் யார்? Answer B Akbar.
கீழ்கண்டவற்றுள் பர்தோலி இயக்கம் தொடர்பான கூற்றுகளில் சரியானது எதுனா? ஆன்சர் டி தீண்டாமையை ஒழிக்க முயன்றது. எந்த சட்டம் கேகிங் சட்டம் எனப்பட்டது? ஆன்சர் ஏ வட்டார மொழிகள் பத்திரிகை சட்டம். பாரதியாரை மறுமலர்ச்சியின் விடிவெள்ளி என கூறியவர் யாருன்னா சி என் அண்ணாதுரை. அடிப்படை உரிமைகள் மீறும் அல்லது அடிப்படை உரிமைகளுக்கு முரணாக உள்ள சட்டங்கள் செல்லாது என குறிப்பிடும் விதி ஆர்டிகல் பதிமூன்று. சரியானவற்றை தேர்க. ஸ்ரீமன் நாராயணன் மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தார். திட்டக்குழுவின் தலைவர் ஜவஹர்லால் நேரு. பொருளாதார சீர்திருத்தம் எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகம். பாம்பே திட்டத்தை முன்மொழிந்தவர் ஜெயபிரகாஷ் நாராயணன். ஆன்சர் சி பொருளாதார சீர்திருத்தம் எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகம். இது மட்டும் சரி. சரியானது அல்லாதது எது? சுனாமி எச்சரிக்கை மையம் ஹைதராபாத். சுனாமி அப்படிங்கிறது ஜப்பானிய மொழிச்சொல். தென்கிழக்கு ஆசிய சுனாமிங்கிறது இரண்டாயிரத்தி நாலு. ஒடிசா புயலுங்கிறது இரண்டாயிரத்தி ஒன்று. ஒடிசா புயல் இரண்டாயிரத்தி ஒன்று. இது மட்டும் சரியாக அல்லாதது. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. ஆன்சர் வந்து ஏ ஒன்று இரண்டு மூன்று மட்டும் சரி. மாநில சட்டமன்ற கூட்டுக் கூட்டம் பற்றி குறிப்பிடும் விதி. இவற்றுள் எதுவும் இல்லை. அலை தர்வாசா என்ற நுழைவாயிலை கட்டியவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. யாருடைய ஆவணம் இந்தியாவின் மேக்னா கார்டா என்று அழைக்கப்படுகிறது? கானிங் பிரபு. முதன் முதலில் இந்தியாவில் உச்சநீதிமன்றம் எந்த சட்டத்தின்படி ஏற்படுத்தப்பட்டது? ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று. திட்டமிடுதலின் பொருந்தாதவற்றை தேர்க. விவசாயத்தை சார்ந்திருக்க வேண்டும். Answer D. அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது? உச்சநீதிமன்றம். பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தி உள்ளவை? ஆன்சர் சி குப்தர்கள், உபரிகர்கள். பின்வரும் எந்த காரணத்தினால் தேசிய நெருக்கடி அறிவிக்கப்பட்டால் ஆர்டிகல் பத்தொன்பதை நிறுத்தி வைக்கலாம்? அயல்நாட்டு ஆக்கிரமிப்பு, போர். Answer D. பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இடம் பெறாத இலக்கு எது? அடுத்த பத்தாண்டுகளில் தலா வருமானத்தை இரு மடங்காக்குதல். Answer B. நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.